mgr படங்களில் கவர்ச்சி நடனங்களில் ஆடி எம்ஜிஆர் ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்தவர் நடிகை ஜோதிலட்சுமி. டி ஆர் ராமண்ணா இயக்கி எம்ஜிஆர் நடித்த பெரிய இடத்து பெண் படத்தில் வள்ளி கதாபாத்திரத்தின் மூலம் சினிமா உலகில் ஜோதிலட்சுமி அறிமுகமானார். அதன் பிறகு எம்ஜிஆருடன் சில படங்களிலும் பாடல்களிலும் நடித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய நான்கு மொழிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். பெண்ணியம் சார்ந்த படங்களிலும் நடித்த பெண்ணியம் சார்ந்த படங்களிலும் நடித்த ஜோதிலட்சுமி நடன பயிற்சியாளராகவும் பணியாற்றினார். பெரிய இடத்து பெண் திரைப்படத்தில் மணிமாலாவுடன் ஜோதிலட்சுமி சேர்ந்து ஆடி பாடும் பாடலான கட்டோடு குழலாட ஆட கண்ணென்ற மீனாட என்ற பாடலுக்கு எம்ஜிஆருடன் இவர்கள் இருவரும் தண்ணீருக்குள் நின்று கொண்டு ஆடுவது போல் காட்சி அமைக்கப்பட்டது. இவர்கள் ஆடி முடித்த அடுத்த காட்சி எம்ஜிஆர் அவர்கள் தண்ணீருக்குள் நின்று கையில் நாத்துகளை வைத்து கொண்டு பாடுவது போல் காட்சி படமாக்கப்பட வேண்டும். T R Ramanna take okay சொல்லி ரெடியாகும் பொழுது அந்த நீரில் ஒரு பாம்பு எம்ஜிஆரின் அருகே நீந்தி கொண்டு வருவதை ஜோதிலட்சுமி கவனித்து பார்த்துவிட்டு பாம்பு பாம்பு என்று எம்ஜிஆரை கையை பிடித்து அந்த பக்கம் இழுத்து விட்டார். பாம்பு வேறொரு பக்கம் நீந்தி கொண்டு சென்று விட்டது. இதனால் எம்ஜிஆர் பாம்பின் பிடியிலிருந்து தப்பினார். அது தண்ணீர் பாம்புதான், ஒன்றும் செய்யாது என்றாலும் படப்பிடிப்பு தாமதமாகி இருக்கும், தேவையில்லாத விஷயங்களை உருவாக்கியிருக்கும் என்ற கோணத்தில் எம்ஜிஆர் ஜோதிலட்சுமிக்கு நன்றி தெரிவித்தார். அதன் பிறகு ஜோதிலட்சுமிக்கு எம்ஜிஆர் நிறைய படங்களில் வாய்ப்பு கொடுத்தார். அப்படி கொடுத்த வாய்ப்பு தான் அடிமை பெண் படத்தில் காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ என்ற பாடல். இந்த பாடலுக்கு ஜெயலலிதாவுடன் ஜோதிலட்சுமி நடனமாடியிருப்பார். பாடல் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இருவரும் நடனம் பேசப்பட்டது. ஜெயலலிதாவின் நடனத்தை பார்ப்பதா அல்லது ஜோதிலட்சுமியின் நடனத்தை பார்ப்பதா என்று ரசிகர்கள் ஆர்ப்பரித்து கொண்டாடினார்கள். ஜானகியும் பி சுசிலாவும் பாடிய அந்த பாடல் இன்றளவும் சமஹிட் அடித்து எல்லா ரசிகர்களுக்கும் விருந்தாகியது. அதையடுத்து தலைவன் என்ற படத்தில் எம்ஜிஆர் ஜோதிலட்சுமியும் பாடுவது போல ஒரு பாடல் அமைக்க சொன்னார். எம்ஜிஆர் அந்த பாடல் தான் ஓடையிலேயே ஒரு தாமரை பூ என்ற அந்த பாடல் செம ஹிட் அடித்தது. எம்ஜிஆர் ஜோதிலட்சுமியும் ஒரு ஓடையில் குளத்தில் குளித்து கொண்டே பாடுவது போல உருவாக்கப்பட்ட பாடல் மிகவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த படத்தில் வாணிஸ்ரீ ஜோடி என்றாலும் ஜோதிலட்சுமி தான் ஜோடி என்று சொல்லும் அளவுக்கு படம் முழுக்க அவர் வருவார். இதே படத்தில் எம்ஜிஆர் பாடுவது போல் அமைந்த பாடல் அறிவுக்கு வேலைகொடு பகுத்தறிவுக்கு வேலைகொடு. இந்த பாடலுக்கும் எம்ஜிஆர் ஜோதிலட்சுமி நன்றாக நடித்திருப்பார்கள். இதையடுத்து ரிக்ஷாக்காரன் படத்தில் பம்பை உடுக்கை கட்டி என்ற பாடலுக்கு ஜோதிலட்சுமியின் அந்த கண்டாங்கி சேலையும் கவர்ச்சியான இடுப்பும் எம்ஜிஆருடன் அவர் வளைந்து வளைந்து நாதஸ்வரம் ஊதிக்கொண்டே பாடுவது போல நடித்த நடிப்பும் ரசிகர்களை மெய்மயக்கியது என்றே சொல்லலாம். இதையடுத்து தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் சேர்த்து வைக்கும் ஜெயலலிதாவின் தங்கையாக ஜோதிலட்சுமி நடித்திருப்பார். இதில் இவருக்கு ஒரு சோலோ சாங் பாடல் உண்டு.
இந்த பாடலும் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. இப்படி எம்ஜிஆர் மனதில் இடம் பிடித்த ஜோதிலட்சுமி பூவும் பொட்டும் படத்தில் முத்துராமனுக்கு ஜோடியாக நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மலையாளத்தில் முறைப்பெண்ணா என்ற படத்தில் அறிமுகமானார். எம் டி வாசுதேவ நாயனார் இந்த படத்தை இயக்கியிருந்தார். முண்டு கட்டி நடித்திருந்த இவரை எந்த அளவுக்கு கவர்ச்சியான நடிகையாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காட்டியிருந்தார்கள். இவரின் கவர்ச்சிக்காகவே படமும் கல்லா கட்டியது. இவர் இயக்குனர் டி ராஜேந்தர் இயக்கிய ராகதாளம் பல்லவி இந்த படத்தில் ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, மாயா மூவரையும் சம கவர்ச்சியாக நடிக்க வைத்து பாடலுக்கு ஆட வைத்திருந்தார். சம குத்து பாடலாக இந்த பாடல் அமைந்திருந்தது. அடுத்து அஜித் நடித்த என்னை தாலாட்ட வருவாளா என்ற படத்தில் தன் மகள் ஜோதி மீனாவுடன் ஜோதிலட்சுமி சம குத்தாட்டம் போட்டு ஆடியிருப்பார். விட்டலாச்சாரியா இயக்கிய மாயாஜால படங்களில் எல்லாம் ஜோதிலட்சுமி நடனம் தவறாமல் இருக்கும். சியான் விக்ரம் நடித்த சேது திரைப்படத்தில் ஒரு குத்துப்பாட்டுக்கு செம்மையாக ஆடி ரசிகர்களை ரசிக்க வைத்திருப்பார் ஜோதிலட்சுமி. கர்ணன் இயக்கத்தில் ஜெய்சங்கர் ஹீரோவாக நடித்த கௌபாய் படங்களில் ஜோதிலட்சுமியின் நடனம் மிக சிறப்பாக இருக்கும். தெலுங்கு சினிமாக்களில் ரிவால்வரிட்டா, கன்ஃபைட் காஞ்சனா போன்ற படங்களில் விஜயலலிதா ஹீரோயினாக நடித்தாலும் ஜோதிலட்சுமி ஜேம்ஸ் பாண்டாக ஃபேன் சட்டை போட்டு துப்பாக்கியால் எதிரிகளை வீழ்த்தி சண்டை காட்சிகளில் அருமையாக நடித்திருப்பார். தெலுங்கில் இவர் அதிக கவர்ச்சி காட்டி தெலுங்கு ரசிகர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறார். இவரை ஏனோ சிவாஜி படங்களில் அதிகமாக காண முடியவில்லை. கலாட்டா கல்யாணம் படத்தில் நடித்திருப்பார். ஏனென்றால் சிவாஜியின் ஆஸ்தான நடிகை ஏ சகுந்தலா இருந்ததால் ஜோதிலட்சுமி சிவாஜியை நெருங்க முடியவில்லை. ரசிகர்களை தனது கவர்ச்சியால் நடனத்தால் மயக்கிய ஜோதிலட்சுமி கடைசி காலத்தில் இரத்த புற்றுநோய் வந்து இவர் மரணத்தை தழுவினார். இன்று வரை ஜோதிலட்சுமி என்றால் ஞாபகத்துக்கு வருவது பெரிய இடத்து பெண் திரைப்படத்தின் பாடல்களும் அடிமை பெண் படத்தின் பாடல்களும் ரிக்ஷாகாரன் படத்தில் வரும் பாடலும் தான். எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவில் எல்லா நடிகர்களுக்கும் ஜோதிலட்சுமியின் தயவு தேவைப்பட்டது. படத்தை ஓட வைக்க சிலுக்கு வந்த பிறகு ஜோதிலட்சுமி மவுசு குறைந்து போய்விட்டது என்றும் சொல்லலாம்.